திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அடிகள் வேடங்களை தொழுவார்க்கு அரியன இல்லை. திருந்துதேவன்குடி, பண் கொல்லி. இறைவி அருமருந்து அம்மை உடனுறை இறைவர் தேவதேவேஸ்வரர் கற்கடேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்துதேவன்குடி தேவர் தேவு எய்திய அருந்தவ தோர்தோழும் அடிகள் வேடங்களே. வீதி போக்காவன வினையை வீட்டுவன ஓதி ஓர்க்கப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன் குடி தேவர் தேவெய்திய ஆதியந்தம் மிலா அடிகள் வேடங்களே. மானமா கூவன மாசு நீக்குவன வானை உள்கச் செல்லும் வழிகள் காட்டுவன தேனுமண்டும் இசை பாடும் தேவன் குடி ஆனஞ்சாடும் முடி அடிகள் வேடங்களே. செவிகளார் வைப்பன சிந்தையுள் சேர்வன கவிகள் பாடுவன கண்குளிர் வைப்பன புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன் குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வேடங்களே. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி தீண்டு தேவன் குடி அண்ணலான் ஏருடை அடிகள் வேடங்களே. பங்கம் என்ன படர் பழிகள் என்ன படா புங்கம் என்ன படர் புகழ்கள் என்ன படும் திங்கள் தோயும் பொழில் தீண்டு தேவன் குடி அங்கமாறும் சொன்ன அடிகள் வேடங்களே. கரைதல் ஒன்றும் இலை கருத வல்லார் தமக்கு உரையில் ஓணமில்லை உலகினில் மண்ணுவர் திரைகள் பொங்க புனல் பாயும் தேவன் குடி அறையில் வெள் கோவண தடிகள் வேடங்களே. உலகமோட்கும் திரள் உடையர கண்வலி விலகு போத கணம் வெருட்டும் வேடத்தின திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன் குடி அலர்த்தயங்கும் முடி அடிகள் வேடங்களே. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கமா கூவன வெறிவண்டாரும் பொழில் திளைக்கும் தேவன் குடி திசைமுக நோடுமால் அளக்க ஒல் நாவண்ண தடிகள் வேடங்களே. செருமரும் தன் துவர் தேரமண்ணாதர்கள் உருமருவப்படா தொழும்பர்தம் உரை கொள்ளேல் திருமருவும் பொய்கை சூழ்ந்த தேவன் கொடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. சேடர் தேவன் குடி தேவர் தேவந்தனை மாடமோங்கும் பொழில் மல்குதன் காழியான் நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம்.